ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை சட்னி. அதுக்கு தேவையான பொருட்கள் வரமிளகாய், உளுந்து, புளி, க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டை, சின்ன வெங்காயம், தக்காளி. நம்ம ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை நம்ம நல்லா பொன்னிறமாக சுருங்குற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். நல்லா பசியை தூண்டும். பசிக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா பசி எடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. பாருங்களேன், நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. நம்ம இது ஒரு வேறு பிளேட்டில் மாற்றிட்டு, நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா வணக்கக்கூடாது. பிரண்டை தனியாக வணக்கணும், அதுக்கப்புறம் மற்ற பொருட்களை தனியாக வணக்கிக்கலாம். உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வரமிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் வணங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தவங்க தக்காளி ஆட் பண்ண மாட்டாங்க. அப்படியே தக்காளி ஆட் பண்ணாமல் செஞ்சோம்னா நான் பச்சை கலரில் இருக்கும், ஒவ்வொரு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரு சும்மா ஒரு 2 தக்காளி டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம். புளி போட்டு வணக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு. நல்லா வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி இட்லியை ஊற்றி சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். சைடில் நான் அப்படியே இட்லி ஊற்றி வச்சிட்றேன். இட்லி வேகட்டும். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சட்னி அரைச்சா நீங்கள் என்ன செய்வீங்க, இட்லியா தோசையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா ஆறட்டும். ஆறுனதையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒருக்காவோ இல்லை 2 வாரத்துக்கு ஒருக்காவோ நீங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக ஆட்டியாச்சு. வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு தாளிப்புக்கு வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பில், மிளகாய் தாளித்து சட்னியில் போட்டுக்கலாம். சைடில் இட்லியும் வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இட்லி எடுத்து நம்ம சட்னி போட்டு சாப்பிட்லாம். எங்கள் ஊர்லெல்லாம் காட்டில் கிடைக்கும். ஆனால் நாங்கள் சிட்டியில் இப்போது சந்தையில் தான் வாங்கினோம், மார்க்கெட்டில். நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.